உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேலே சிகப்பு சாயம் தீட்டக்கூடாது, ஏர் உழவருக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது, எல்லாரோடையும் என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா, இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா, இப்ப பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? கழுத தேஞ்சி கட்டெரும்பாச்சி நாட்டுல, பெண்கள் காரியத்தை ஆம்பளை பார்க்கறான் வீட்டுல, அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. மானம் காத்த விவசாயிங்க நாடு அல்லவோ, இந்த மானம் ஞானம் பெண்களுக்கு ஆடை அல்லவோ, அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டா அதுல தப்பேது. எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. விதை விதைக்கணும், களை எடுக்கணும், கதிர் முத்துன விளைய வைக்கணும், கட்டும் சுமக்கணும், களவும் சேர்க்கணும், காத்த பார்த்து தூத்தி விடணும், கால நேரம் கழியும் முன்னே நாலா வேலையும் நாமே பார்க்கணும். ஓ, அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.